பாச வினைகள் பற்றது நீக்கி உன்பதம் பெறவே உன்னருளாலே. இந்த வரிகளுக்கு இணையான ஒரு தலைப்பு தான் இன்னைக்கு பேச போகிறோம். அதாவது வினைகள், கர்மா அப்படின்ற தலைப்பு தான் இன்னைக்கு வீடியோ. கர்மா அப்படின்ற வார்த்தையே நம்ம ஊர்லேருந்து கிளம்புன வார்த்தை தான், ஒரு வடமொழி சொல். இதற்கு தமிழாக்கம் செயல். இந்த தலைப்பில் பேசணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சுட்டு இருந்த ஒன்று. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு கர்மா மேலே எப்பயுமே ஒரு நம்பிக்கை. கர்மான்ற வார்த்தை தெரியறதுக்கு முன்னாடியே இந்த பொருள் எனக்கு தெரியும். ஸோ இந்த தலைப்பில் பேசணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப நாளாக நினச்சி வச்சுட்டு இருந்தது ஒன்று. நான் நிறைய நாள் ஒர்க் பண்ணி தான் இந்த வீடியோவே க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கர்மா அப்படிங்கும்போதே அதில் நிறைய உள்ள அர்த்தங்கள் இருக்குது. கர்மாவை பற்றி பேசினா நிறைய கான்ட்ரவர்சி இங்கே வரும். நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தில் நிறைய சர்ச்சைகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இருக்குமோ அதில் ஏதோ ஒரு உண்மை மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உலக நீதி. ஸோ அதனால தான் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸாக இருக்கட்டும், புக்ஸாக இருக்கட்டும், வெப்சைட்டில் நான் நிறைய பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். இந்த தலைப்பில் இருந்து நான் கண்டிப்பாக போதனைகள் யாருக்கும் தரலை. ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது அவ்வளோ முக்கியங்கிறதால இதை வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளாக தான் இதை நான் வந்து புரிகிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட வீடியோவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இப்போ கர்மானா என்ன, அதோட வகைகள் என்ன, அது நமக்கு என்ன உணர்த்த வருது, நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க, ஏன் பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போகுது, நம்ம பண்ற பாவங்கள் நம்ம குழந்தைகளுக்கு போகுதா, முன்னோர்கள் கர்மா நமக்கு வருதா, நம்ம தவறு செய்யும் போது பிரபஞ்சம் எந்த மாதிரியான அறிகுறிகள் தருது, எதுக்காக இத்தனை மூட்டைகளை பல பிறவிகளா தூக்கிட்டு வரோம், ஒரே பிறவியில இந்த கர்மாவை கழிக்க முடியாதா, இது மாதிரி நம்ம மனசுல கேட்கிற விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் அருளாளர்களும் ஞானிகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னும் அதுல இருந்து என்னோட அனுபவத்துல நான் பார்த்தது, கேட்டது, என்ன புரிஞ்சுக்கிட்டேங்கிறதையும் இங்கே உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கர்மானா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்மா அப்படின்னா செயல் அப்படின்னு பார்த்தோம்.
சும்மா ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க இருந்த நாயை கல்லால் அடிக்கிறாரு. அந்த நாய் வலி தாங்க முடியாம இன்னொருத்தரை கடிக்க போகுது. அவர் பதறி அடிச்சு ஒரு கார்ல விழுக அந்த கார் பேலன்ஸ் மிஸ் ஆகி அங்க ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால அந்த காரோட ஓனர் கோமா இருக்காரு. ஆபீஸ்க்கும் லேட்டா போறாரு. அந்த ஆபீஸ்ல ஒரு எம்ப்ளாயி சின்னதா ஒரு தவறு பண்ணிடுறாரு. அதுக்காக இவரு அவரை வேலையை விட்டே தூக்கிடுறாரு. அந்த எம்ப்ளாய்க்கு ஒன்னும் புரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே உட்காந்துருக்காரு. இந்த எம்ப்ளாயி யாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அந்த நாயை கல்லால் அடிச்சிருப்பார்ல, அவரு தான் இந்த எம்ப்ளாயி.
இதுதான் கர்மா. நம்ம செய்யற செயலுக்கான விளைவுகள் நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம எப்படி இருக்கோமோ அதுக்கு காரணம் நம்மளோட ஒரு செயல் தான். அந்த செயல் நம்ம மனசு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், உடல் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், உணர்வோட தொடர்புடையதா இருக்கலாம், இல்ல தெரிஞ்சோ தெரியாமலையோ கூட செஞ்சிருக்கலாம். நம்ம எதை தரோமோ அது மத்தவங்க மூலியமா நமக்கு கிடைக்குது.
இப்போ இந்த கர்மால எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
இங்க 3 டைப்ஸ் ஆஃப் கர்மா இருக்கு. சஞ்சித கர்மா, பிராராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. சஞ்சித கர்மா அப்படிங்கிறது நம்ம இத்தனை பிறவிகளா சேர்த்து வச்ச மொத்த வினைகளோட தொகை தான் சஞ்சித கர்மா. அதாவது நம்மளோட எல்லா பிறவிகள்லையும் நம்ம சேர்த்த நல்ல தீய செயல்களோட குவியல் தான் இந்த சஞ்சித கர்மான்னு சொல்றது. அடுத்து பிராராப்த கர்மா. இந்த பிராராப்த கர்மா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சஞ்சித கர்மால இருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு அதை கழிக்க ஒரு பிறவி எடுக்கிறோம். அதாவது சஞ்சித கர்மால இருந்து ஒரு பார்ட்டை கழிக்க நம்ம ஒரு புது பிறவி எடுக்கிறோம், அதுதான் பிராரப்த கர்மா. அடுத்து ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது பிராராப்த கர்மாவை கழிக்க எடுக்கிறோம்ல அந்த பிறவி, அதுல போற போக்குல புதுசா நம்ம சேர்த்துக்கிறது தான் ஆகாமிய கர்மா. அதாவது சஞ்சித கர்மா அப்படிங்கிறது நம்ம டோட்டலா அக்கௌண்ட் பேலன்ஸ், அதை ஃபுல்லா கழிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட டாஸ்க்கு. அதுக்காக அதுல இருந்து ஒரு பார்ட்டை எடுத்துட்டு பிராராப்த கர்மா அப்படின்னு ஒரு பிறவி எடுத்து நம்ம வந்து அதை கழிக்கிறோம். அப்படி எடுக்கிற பிறவியில புதுசா ஒரு கர்மாவை சேர்த்துக்கிறதா ஆகாமிய கர்மா. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது ஒரு யூடியூப் சேனல்ல சொன்னது, அப்புறம் லாரன்ஸ் மாஸ்டரும் இதை ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல சொன்னாங்க இந்த கதையை.
ஒரு கிராமத்துல இருக்க ஒரு மடத்தின் உரிமையாளர் எப்பொழுதும் எல்லாருக்கும் ஃப்ரீயா அன்னதானம் போட்டுக்கிட்டு வராரு. அப்படி ஒரு நாள் அவர் அன்னதானம் போடும்போது வானத்துல ஒரு கழுகு தன்னோட இரையான பாம்பை கொன்னு தூக்கிட்டு போகுது. அப்படி போகும்போது அந்த பாம்போட விஷத்துளிகள் கீழே இந்த உணவுல விழுந்துருது. அது தெரியாத அந்த மடத்தோட உரிமையாளர் எல்லாருக்கும் உணவு பரிமாறிடுறாரு. சாப்பிட்ட எல்லாருமே உடனே இறந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சித்திரகுப்தர் இந்த பாவ கணக்கை யார் பேர்ல எழுதுறது அப்படின்னு குழம்பிட்டு இருக்காரு. உடனே யமதர்மர்கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த பாவ கணக்கை நான் கழுகு மேல போடவா அப்படின்னு. யமதர்மர் அது மேல நீ எப்படி போடுவ, அதுவே தன்னோட இரைய தூக்கிட்டு போகுது, அது மேல நீ போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, நான் அந்த பாம்பு மேல போட்டுறேன், அதுதானே விஷத்தை கக்குச்சு அப்படின்னு கேட்டா அதுக்கும் யமதர்மர் அதுவே செத்து போச்சு, அது மேல நீ எப்படி போடுவ, அது மேலயும் போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, மடத்தோட உரிமையாளர் நம்ம இவர் மேல அந்த கணக்கை எழுதிடலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் யமதர்மர் அவருக்கே அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, அவர் மேல நீ எப்படி இந்த கணக்கு எழுதுவ, இதை வந்து ஒத்தி வை, நம்ம பின்னாடி இதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் அந்த மடத்தோட உரிமையாளர் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் வந்து மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் அந்த பக்கமா சாப்பிட வந்திருக்காங்க. அங்கிருந்த ஒரு நபர்கிட்ட கேக்குறாங்க, இங்க அந்த மடம் எங்க இருக்கு, யார உணவு கொடுக்குறா ஃப்ரீயா அப்படின்னு கேட்க, அந்த நபர் அங்க போய் சாப்பிட்றீங்களா, அவரு தான் சாப்பாட்டுல எல்லாருக்கும் விஷம் வச்சவரு, அங்க போய் சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் செத்துருவாங்க, நீங்க எதுக்கு அங்க போய் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கவும் இவங்க ரெண்டு பேரும் திரும்ப போயிடுறாங்க. சோ இப்ப நம்ம சித்திரகுப்தனுக்கு ஆள் கிடைச்சாச்சு.
இப்படி நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்யற கர்மா கூட நம்ம தான் கழிக்க வேண்டியதா இருக்கு. அதுல ஒரு பார்ட்டு நம்ம அதே பிறவியில கழிக்கிறோம். அதுல இருக்க இன்னொரு பார்ட்டு நம்மளோட சந்ததிக்கு நம்ம செல்கள் வழியா போகுது. நம்ம 50 வயதுல அதை செஞ்சா கூட ஆத்ம ஒளியின் வழியா நம்மளோட குழந்தைகளுக்கு அதை கொடுக்குறோம். இதுல இல்லாம மிச்சம் எல்லாமே மீண்டும் சஞ்சித கர்மாவோட போய் சேருது.
ஒருவேளை நீங்கள் அந்த மடத்தின் உரிமையாளர் மாதிரி எந்த பாவமும் அறியலை, ஆனால் வீண் பழி வருதுன்னா கவலையப்படாதீங்க. உங்கள் கர்மா வேகமாக கழியுதுன்னு அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை புரியாமல் வேடிக்கை பார்த்தாலே கர்மா தன் வேலையை செய்திடும். உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு பின்னாடி கூட சில நெகட்டிவான பலன்களை அவங்க குழந்தைகள் மூலியமாவோ இல்லை பேர குழந்தைகள் மூலியமாவோ அனுபவிச்சே இருப்பாங்க. நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே கர்மாவை பற்றின புரிதலை சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு ஆன்மாக்கு கர்மாவை பற்றின புரிதல் 40 வயதில் வரலாம், 50 வயதில் வரலாம், இல்லை கடைசி வரையும் வராமலே கூட போயிடலாம். ஆனால் 20 வயதுலேயே உங்களுக்கு அந்த புரிதல் வந்துருச்சுன்னா உண்மையாலுமே நீங்கள் கொடுத்து வச்ச ஆன்மா தான். ஏன்னா சீக்கிரமாகவே நீங்கள் உங்கள் பிராரப்த கர்மாவை கழிச்சிருவீங்க. ஆனால் இந்த புரிதல் இல்லாத ஆன்மாக்கள் தான் இப்போ அவங்க இருக்க நிலைமைக்கு காரணம் நேற்று செய்த செயல் தான் அப்படிங்கிற உணர்தல் இல்லாமையே இருக்கும். இந்த உணர்தல் இல்லாமல் போகிறதுக்கும் சில தனிப்பட்ட குணங்கள் காரணமாக இருக்கு. கோபம், போட்டி, பொறாமை, சூழ்ச்சி, தந்திரம், வெறுப்பு, காமம், தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறது, தானும் கெட்டு அடுத்தவங்களையும் கெடுக்கிறது, யோசிக்காம செயல்படுறது, வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் கூட உண்மையா இல்லாம இருக்கிறது, சக மனிதனை வேதனைப்படுத்துறது, வெறுப்பேத்தி பார்க்கணும்னு நினைக்கிறது, நேரத்துக்கு தகுந்தாற் போல மாறுறதுன்னு இப்படி எல்லா குணங்களும் ஒட்டு மொத்தமா ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கர்மாவை பத்தின புரிதல் இல்லாமையே போயிருது. இந்த உலகத்துல பிறவி எதற்காகனா பிறவாமல் இருக்க இறைவனால மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படுது. நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில நல்ல கர்மாக்களை கூட்டி கெட்ட கர்மாக்களை குறைச்சாலே போதும், நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போக தொடங்கிடும். சில நேரத்துல நல்லவங்க கூட கஷ்டப்பட காரணமும் இதுதான். ஏன்னா எல்லா ஆன்மாவுமே பிராராப்த கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் இந்த பூமியில பிறக்குது. அப்படி இருக்க நல்ல செயல்கள் செய்யும் போது கெட்ட கர்மாவோட வீரியம் குறைய ஆரம்பிச்சிருது. குறைஞ்ச காலகட்டத்திலேயே நம்ம கஷ்டங்கள் ஆரம்பிச்சு முடிஞ்சும் போயிடுது. சரி, இப்போ கர்மா நமக்கு என்னதான் உணர்த்த வருதுன்னு பார்க்கலாம். இங்க நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், வாழ்க்கையில அதிகமா துன்பத்தையும் பாடங்களையும் தான் அனுபவிச்சிருக்கேன், ஆனாலும் மீண்டும் மீண்டும் ஒரு அத்தியாயம் முடிஞ்சது மாதிரி மீண்டும் ஒரு அத்தியாயம் தொடங்குது, ஒரே பேட்டர்ன் ரிப்பீட் ஆகி செயின் ரியாக்ஷன் மாதிரி கண்டினியூ ஆகுது, ஆனா மற்றவங்களுக்கும் இது நடக்கிற மாதிரி தெரியலையே அப்படிங்கிறது தான். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். கர்மா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்மளை சார்ந்த ஒரு விஷயம்தான். நம்ம எதை விதைச்சோமோ அதுதான் அறுவடைக்காக விளைஞ்சு நிற்கும். இப்போ நம்ம ஒரு கடைக்கு பொருள் வாங்க போறோம்னா எந்த பொருளை வாங்கி உள்ள போட்டோமோ நம்ம எடுக்கும் போதும் அதே பொருள் தான் வரும். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் கர்மா. அதுக்கு இங்க பாரபட்சமே கிடையாது. அது நம்மளை எப்பயுமே ஒரு சமமான நிலையில தான் நமக்கு எல்லாத்தையும் தந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய பூஞ்சோலை இருக்குன்னு வச்சுப்போம். அது எல்லாமே ஒரே நிலத்தை பகிர்ந்து ஒரே தண்ணீரை குடிச்சு ஒரே சூரிய ஒளியை உள்வாங்கி தான் வாழுது.
அங்க எந்த பாரபட்சமும் கிடையாது. அதுல இருந்து வர பூக்களும் கனிகளும் தான் வேறுபடுதே தவிர அதுக்கு கொடுக்கப்படுற எல்லாமே சமமா தான் கொடுக்கப்படுது. இதைத்தான் கர்மாவும் நமக்கு உணர்த்த வருது. நம்ம ஒருத்தரை கஷ்டப்படுத்துறோம்னா அதை முழுக்க முழுக்க அவங்க தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதுல இருந்து திரும்ப பிரதிபலன் எதிர்பார்க்கறது இல்லை. நன்றி கடனா நம்ம கைமாறி எதுவும் கேட்கறதும் இல்லை. ஆனா நம்ம ஒருத்தருக்கு நல்லது பண்றோம்னா மட்டும் அதுல இருந்து பிரதிபலனை எதிர்பார்க்கிறோம். அவங்க கிட்ட இருந்து நன்றி கடன் அதிகமா கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனா கம்மியா கிடைக்க கூடாது. இந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் தோணுது. ஆனா கர்மாக்கு அந்த பாரபட்சம் கிடையாது. நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்யும் போது கண்டிப்பா அதோட பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஒருத்தருக்கு கெட்டது செஞ்சாலும் அதை கண்டிப்பா இப்ப கர்மா நமக்கு கொடுத்துருது. இப்ப கர்மா வலிக்க ஆன்மீக ரீதியா வழி இருக்கா? இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க பாதை சரியானதா தவறானதான்னு இறைவன் நமக்கு எப்படி அறிகுறி காட்டுறாருங்கிறதையும், இந்த கர்மாவை கழிக்க முக்கியமா திருப்புகழ், முருகரோட அந்த திருப்புகழோட பங்களிப்பு அதிகமா இருக்கு. இதையெல்லாம் நம்ம கண்டிப்பா அடுத்த பார்ட்ல கவர் பண்ண போறோம். இவ்வளோ தூரம் நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துலயாவது அதிர்வலைகளை கூட்டியிருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த பாட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. அது குறைஞ்ச நாட்களுக்குள்ள நான் போட ட்ரை பண்றேன்.